எழுத்துக்கள் வந்தால் வார்த்தைகள் அதோட கட்டாயிரும் அப்படின்னு நான் ஷார்ட்ஸில் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இது. ஐந்து முக்கியமான எழுத்துக்கள் தால், தால், ரா, ஜா, வாவ். இந்த ஐந்து எழுத்துக்களுமே வந்தால் வார்த்தைகள் அதோட கட்டாயிரும், தொடராது. ஒரு சில இடங்கள்ல வந்து தால் இந்த மாதிரி போட்டு புள்ளி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் வந்து அது நூன்னு படிக்க வாய்ப்புகள் அதிகம். நூன் வந்தால் எழுத்துக்கள் தொடருமே தவிர எழுத்துக்கள் வந்து கட் ஆகாது, அந்த வார்த்தை வந்து கட் ஆகாது, தொடரும் நூன் வந்தால். மீதி எல்லா லெட்டருமே வந்தால் கொஞ்சம் லைட்டாக ஒரு பெண்டு போட்டுட்டு அப்படியே தொடர்ந்து எழுதலாம். இந்த ஐந்து மட்டுமே வந்தால் வந்து வார்த்தைகள் அதோட கட்டாயிரும். இதில் ஒரு சிலது வந்து முக்கியமான எக்ஸப்ஷன் சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஒரு சிலதெல்லாம் வந்து மட்டும் விதிவிலக்கு இருக்குது. அதில் வந்து அலிஃப், அலிஃபோட ஃபார்ம்லேயே இந்த அலிஃப் மாதிரியே வந்தால் வார்த்தை அதோட கட்டாயிரும். இல்லை அலிஃப் வந்து ஹம்சா மாதிரி இப்படி எழுதுறாங்க பாக்ஸில் போட்டோன்னா வார்த்தைகள் வந்து தொடரும். யா வந்து ஒரு சில இடங்களில் முடிக்கும்போது யா வந்து இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, அது வந்து முடிஞ்சிரும். ஹா வந்து இன்னொரு ஃபார்ம் ஆஃப் ஹா, அதாவது இப்படி போட்டாலும் வார்த்தை வந்து முடிஞ்சிரும். மீதி எல்லா லெட்டருமே வந்து அப்படியே கண்டினியூ ஆகும்.